நினைத்தார். அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதனால் ராமன் சிற்றன்னை கைகேயி மிகவும் சந்தோஷமுற்றிருந்தாள். அப்படி அவள் மகிழ்ச்சியாக இருந்த சமயம் மந்தரை என்ற வேலைக்காரி கைகேயிடம் துவேஷத்தை ஏற்படுத்தினாள். ராமன் பட்டத்தரசன் ஆகிவிட்டால் கோசலைக்கு பெருமையே ஒழிய கைகேயி உனக்கு ஏது பெருமை? மேலும் ஜனகர் புத்திரியான சீதை பட்டத்தரசி ஆவாள். ஏற்கனவே உன் தந்தையார் நாடாகிய கேகய நாட்டிற்கு ஜனகர் பகைவர். இந்நிலையில் உன் பிறந்த இடம் தாக்கப்படலாம் என்று மந்தரை சொல்ல கைகேயி மனம் மாறினாள். எனவே தசரதர் கைகேயிக்கு ஏற்கனவே தருவதாக வாக்களித்த இரண்டு வரங்களை பயன்படுத்தி ஒரு வரத்தால் பரதன் ஆட்சிக்கட்டில் ஏறவும் மற்றொரு வரத்தால் ராமன் 14 ஆண்டுகள் வனம் புகுதல் வேண்டும் எனவும் தசரதனை கேட்குமாறு மந்தரை சொல்லிக் கொடுத்தாள். மந்தரையின் தூண்டுதலால் தசரதனிடம் அவ்வாறே வரங்களை தற்போதே தர வேண்டும் என கைகேயி கேட்டாள். தசரதன் எவ்வளவு கெஞ்சியும் அவளுடைய பிடிவாதத்தை மாற்ற மறுத்துவிட்டாள். தந்தையின் நிலை கண்டு அவர் வாக்கை நிறைவேற்றச் சித்தமானார் ராமன். பரதனுக்கு ஆட்சியை அளித்துவிட்டு ராமன் காட்டிற்கு போனார். அவரோடு லட்சுமணனும் சீதையும் உடன் சென்றார்கள். ஸ்ரீராமர் சீதை லட்சுமணுடன் அத்ரி முனிவர் ஆசிரமம் போனார்கள். அங்கு தங்கி அவருடைய உபகாரங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் செல்லும் வழியில் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான். அவனை அழித்துவிட்டு அகஸ்தியர் ஆசிரமம் சென்றார்கள். அவர் வில்லும் அஸ்திரங்களும் கொடுத்து ஸ்ரீராமருக்கு உதவினார். அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தார். அவரோடு அளவளாவிய பின்னர் பஞ்சவடி வந்தார். பர்ணசாலை அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர். அந்த காட்டின் பெயர் தண்டகாரண்யம் என்பதாகவும். ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரக்கர் பயமின்றி வாழ முடிந்தது. அங்குள்ள முனிவர்கள் அரக்கர் பயமின்றி வாழ முடிந்தது.
ஒவ்வொரு நாளும் வணக்கம். இதுல வந்து யார் யார் எத்தனை சர்வீஸ் பண்ணிருக்காங்களோ, எனக்கு 30 வருஷம் சர்வீஸ் சார். நான் 30 அமரன் படம்.
தசரதன் தன் மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூட்ட நினைத்தார். அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதனால் ராமரின் சிற்றன்னை கைகேயி மிகவும் சந்தோஷமுற்றிருந்தாள். அப்படி அவள் மகிழ்ச்சியாக இருந்த சமயம் மந்தரை என்ற வேலைக்காரி கைகேயிடம் துவேஷத்தை ஏற்படுத்தினாள். ராமன் பட்டத்தரசன் ஆகிவிட்டால் கோசலைக்கு பெருமையே ஒழிய கைகேயி உனக்கு ஏது பெருமை? மேலும் ஜனகர் புத்திரியான சீதை பட்டத்தரசி ஆவாள். ஏற்கனவே உன் தந்தையார் நாடாகிய கேகய நாட்டிற்கு ஜனகர் பகைவர். இந்நிலையில் உன் பிறந்த இடம் தாக்கப்படலாம் என்று மந்தரை சொல்ல கைகேயி மனம் மாறினாள்.
எனவே தசரதர் கைகேயிக்கு ஏற்கனவே தருவதாக வாக்களித்த இரண்டு வரங்களை பயன்படுத்தி ஒரு வரத்தால் பரதன் ஆட்சிக்கட்டில் ஏறவும் மற்றொரு வரத்தால் ராமன் 14 ஆண்டுகள் வனம் புகுதல் வேண்டும் எனவும் தசரதனை கேட்குமாறு மந்தரை சொல்லிக் கொடுத்தாள். மந்தரையின் தூண்டுதலால் தசரதனிடம் அவ்வாறே வரங்களை தற்போதே தர வேண்டும் என கைகேயி கேட்டாள். தசரதன் எவ்வளவு கெஞ்சியும் அவளுடைய பிடிவாதத்தை மாற்ற மறுத்துவிட்டாள். தந்தையின் நிலை கண்டு அவர் வாக்கை நிறைவேற்றச் சித்தமானார் ராமன். பரதனுக்கு ஆட்சியை அளித்துவிட்டு ராமன் காட்டிற்கு போனார். அவரோடு லட்சுமணனும் சீதையும் உடன் சென்றார்கள். ஸ்ரீராமர் சீதை லட்சுமணுடன் அத்ரி முனிவர் ஆசிரமம் போனார்கள். அங்கு தங்கி அவருடைய உபகாரங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் செல்லும் வழியில் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான். அவனை அழித்துவிட்டு அகஸ்தியர் ஆசிரமம் சென்றார்கள். அவர் வில்லும் அஸ்திரங்களும் கொடுத்து ஸ்ரீராமருக்கு உதவினார். அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தார். அவரோடு அளவளாவிய பின்னர் பஞ்சவடி வந்தார். பர்ணசாலை அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர். அந்த காட்டின் பெயர் தண்டகாரண்யம் என்பதாகவும் ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரக்கர் பயமின்றி வாழ முடிந்தது.
பார்டரு அங்க இருந்து அந்த லெட்டர் எழுதுறேன். அதெல்லாம் இன்னும் பத்திரமா வச்சிருந்தாங்களா? எந்த ஆண்டு எழுதுனது பாட்டு?
2 டிசம்பர் 2005.
என்ன எப்படி ஆரம்பிச்சிருக்காப்ல? என்ன வாசிக்க ஆரம்பிச்சாரு?
என் இனிய தங்கத்திற்கு உன் அத்தான் எழுதுவது.
தசரதன் தன் மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூட்ட நினைத்தார். அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதனால் ராமரின் சிற்றன்னை கைகேயி மிகவும் சந்தோஷமுற்றிருந்தாள். அப்படி அவள் மகிழ்ச்சியாக இருந்த சமயம் மந்தரை என்ற வேலைக்காரி கைகேயியிடம் துவேஷத்தை ஏற்படுத்தினாள். ராமன் பட்டத்தரசன் ஆகிவிட்டால் கோசலைக்கு பெருமையே ஒழிய கைகேயி உனக்கு ஏது பெருமை? மேலும் ஜனகர் புத்திரியான சீதை பட்டத்தரசி ஆவாள். ஏற்கனவே உன் தந்தையார் நாடாகிய கேகய நாட்டிற்கு ஜனகர் பகைவர். இந்நிலையில் உன் பிறந்த இடம் தாக்கப்படலாம் என்று மந்தரை சொல்ல கைகேயி மனம் மாறினாள். எனவே தசரதர் கைகேயிக்கு ஏற்கனவே தருவதாக வாக்களித்த இரண்டு வரங்களை பயன்படுத்தி ஒரு வரத்தால் பரதன் ஆட்சிக்கட்டில் ஏறவும் மற்றொரு வரத்தால் ராமன் 14 ஆண்டுகள் வனம் புகுதல் வேண்டும் எனவும் தசரதனை கேட்குமாறு மந்தரை சொல்லிக் கொடுத்தாள். மந்தரையின் தூண்டுதலால் தசரதனிடம் அவ்வாறே வரங்களை தற்போதே தர வேண்டும் என கைகேயி கேட்டாள்.
தசரதன் எவ்வளவு கெஞ்சியும் அவளுடைய பிடிவாதத்தை மாற்ற மறுத்துவிட்டாள். தந்தையின் நிலை கண்டு அவர் வாக்கை நிறைவேற்றச் சித்தமானார் ராமன். பரதனுக்கு ஆட்சியை அளித்துவிட்டு ராமன் காட்டிற்கு போனார். அவரோடு லட்சுமணனும் சீதையும் உடன் சென்றார்கள். ஸ்ரீராமர் சீதை லட்சுமணுடன் அத்ரி முனிவர் ஆசிரமம் போனார்கள். அங்கு தங்கி அவருடைய உபகாரங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் செல்லும் வழியில் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான். அவனை அழித்துவிட்டு அகஸ்தியர் ஆசிரமம் சென்றார்கள். அவர் வில்லும் அஸ்திரங்களும் கொடுத்து ஸ்ரீராமருக்கு உதவினார். அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தார். அவரோடு அளவளாவிய பின்னர் பஞ்சவடி வந்தார். பர்ணசாலை அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர். அந்த காட்டின் பெயர் தண்டகாரண்யம் என்பதாகவும், ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரக்கர் பயமின்றி வாழ முடிந்தது.
பஞ்சாப்ல எங்க இருந்தா சரி லெட்டர் தான் அதிகமா. நான் 40 பக்கம் தருவேன், அவங்க 20 பக்கம் எழுதுவாங்க. இங்க செக் பண்றாங்க, அங்க அவங்க 40 பக்கம் தருவாங்க. எடுத்து மூஞ்சில விசிறி அடிச்சாங்க. இதை கொடுக்க முடியாது உனக்கு அப்படின்னு. அங்க எழுதுற லெட்டர் தான் ஸ்கேன் ஆகுதுடா, இங்க எழுதுற லெட்டர் ஸ்கேன் ஆகுது.
அது நான் படிச்சிட்டு இருந்தேன்.
அதான் அதான் அதான்.
காலேஜ் படிச்சிட்டு இருந்ததுனால பிரின்சிபல் வந்து வாங்கிட்டு அவங்க ஃபுல்லா படிச்சு பார்த்திருக்காங்க. நான் கடைசியில ஒரு நாள் மேம் சும்மா ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், மேம் தயவு செஞ்சு அதுல என்ன கண்டென்ட் இருக்குன்னு அதை சொல்லுங்களேன் அப்படின்னு.
என்ன சொன்னாங்க அதுக்கு?
இங்க பாரு, என் இத்தனை வருஷம் சர்வீஸ்ல நான் இப்படி ஒரு லெட்டர் பார்த்ததே கிடையாது. நீ ஒழுங்கா இந்த கோர்ஸை முடிச்சுட்டு போ, போனா கூட நான் இந்த லெட்டர் தரமாட்டேன்.